ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Pillai Nilakkal. இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் பார்க்க போகிற வீடியோ, நம்ம வீட்டில் மணக்க மணக்க சாம்பார் பொடி எப்படி தயார் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் சாம்பார் வைக்கிறதுக்கு கடைகள்லேருந்து சாம்பார் பொடி வாங்கி யூஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி செய்யாமல் நம்ம வீட்டு பெரியவங்க சொல்லி கொடுத்த அளவுகளில் பாரம்பரியமான முறையில் நாமளே நம்ம வீட்டில் சாம்பார் பொடி அரைச்சி வச்சுக்கலாங்க. அதை யூஸ் பண்ணி சாம்பார் செய்யும்போது அது ரொம்பவும் மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். வாங்க அந்த மாதிரி ஒரு சாம்பார் பொடி எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் சொல்கிற இந்த அளவுகளில் நீங்களும் உங்கள் வீட்டில் மசாலா பொருட்கள் சேர்த்து இந்த சாம்பார் பொடி அரைச்சி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் வீட்டு சாம்பாரும் நல்லா மணக்க மணக்க இருக்கும். நீங்கள் நெக்ஸ்ட் டைம் நீங்கள் கடையில் போயிட்டு நீங்கள் சாம்பார் பொடி வாங்கவே மாட்டீங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீடியோ நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு நீட்டு மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இது அரை கிலோ அளவுக்கு இருக்குது. இதில் வந்து இந்த காம்பு பகுதியோடு தான் நான் இன்றைக்கி போட போகிறேன். உங்களுக்கு இந்த காம்பு பகுதி தேவையில்லை அப்படின்னா நீங்கள் ஒரு கத்திரிக்கோல் வச்சுட்டு காம்பை மட்டும் கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த அரை கிலோ அளவுக்கு மிளகாவுக்கு நான் 3/4 கிலோ அளவு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். எப்பவும் சாம்பார் பொடிக்கு மிளகாயோட அளவை விட தனியாவோட அளவு கூடுதலாக இருக்கணும். இப்போ 100 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு, 100 கிராம் துவரம்பருப்பு, 50 கிராம் பச்சரிசி, 50 கிராம் சீரகம், 25 கிராம் மிளகு, 25 கிராம் வெந்தயம், 25 கிராம் கடுகு எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே 50 கிராம் அளவுக்கு மஞ்சள், விரலி மஞ்சள் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக வந்து கல் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம உப்பு சேர்த்து அரைக்கும் போது மசாலா பொருள் சீக்கிரம் கெடாமல் இருக்கும். ஒரு 2 துண்டு சுக்கு, ஒரு 5 துண்டு பெருங்காயம், பெரிய பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இது நீங்கள் காஞ்ச கருவேப்பிலை எவ்வளோ வேணால் நம்ம சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை எவ்வளோ சேர்க்குறோமோ நம்மளுடைய சாம்பார் பொடியும் அந்த அளவுக்கு மணமாக இருக்கும். இப்போ அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சுக்கலாம். நாம் வறுக்கிற கடாய் வந்து கொஞ்சம் அடி கனமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, மசாலா பொருட்கள் கரைஞ்சிடாமல் இருக்கிறதுக்காக. இப்போ அந்த கடாய் கொஞ்சம் சூடானதும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா வறுத்துக்கலாம். ரொம்பவும் பெரிய தீயில் வச்சு வறுத்துறாமல் கொஞ்சம் குறைச்ச தீயிலே வச்சு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அப்போ மசாலா பொருளெல்லாம் வந்து கரைஞ்சி போகாமல் இருக்கும். மசாலா பொருட்கள் கரைஞ்சிருச்சுன்னா அதோட வாசனை நம்மளுடைய பொடியிலையும் இருக்கும். இப்போ இந்த பருப்பெல்லாம் நல்லா வந்து வறுபட்டுருச்சு. இப்போ இதை எடுத்து தட்டில் கொட்டிடலாம். இப்போ அதே கடாயிலேயே நம்ம எடுத்து வச்சுருக்கிற பச்சரிசி சேர்த்து வறுத்துக்கலாம். இந்த பச்சரிசி நல்லா பொரிஞ்சு வரணும். அந்த மாதிரி நல்லா சேர்த்து வறுத்துக்கோங்க.
பாருங்கள், இப்போ பச்சரிசியும் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதுவும் ரெடி ஆயிடுச்சு. இதையும் நம்ம அதே தட்டுலேயே வந்து மாற்றிடலாம். இப்போ இதுலேயே வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலா பொருட்களை சேர்த்துடலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க சீரகம், மிளகு, கடுகு, வெந்தயம் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இது எல்லாமே நீங்கள் தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். இதில் நம்ம சேர்த்துருக்கிற இந்த கடுகு, மிளகு இதெல்லாம் வந்து நல்லா பொரிஞ்சு வரும். அந்த மாதிரி இதை நம்ம வறுத்து எடுத்துக்கணும். பாருங்கள், அது நல்லா வந்து உங்களுக்கே தெரியும், நல்லா படபடன்னு பொரியும். அந்த மாதிரி வறுத்து நம்ம இதை வந்து எடுத்துடலாம். அவ்வளோதான், இது நல்லா பொரிஞ்சிருச்சு. இதையும் நம்ம அதே பிளேட்லேயே சேர்த்துக்கலாம். இப்போ அதே கடாயில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற சுக்கு, விரலி மஞ்சள், உப்பு இது எல்லாத்தையும் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம உப்பு சேர்த்து இந்த மசாலா பொருளை அரைக்கும்போது இந்த மசாலா பொருளில் எந்த விதமான பூச்சியோ வண்டோ வராது. ரொம்ப நாள் வந்து நம்ம வச்சுருந்து யூஸ் பண்ணலாம். அதுக்காக தான் வந்து உப்பு சேர்த்து அரைக்கிறோம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஈரம் போக வறுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வறுப்பட்டதும் இந்த சுக்கையும் மஞ்சளையும் மட்டும் நான் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். உப்பை வந்து இந்த மசாலா பொருளோடையே சேர்த்துக்கிறேன். ஏன்னா வந்து இதை முழுசாக நம்ம அப்படியே வந்து நம்ம அரைக்க போடாமல் இதை நல்லா நம்ம தட்டிட்டு நம்ம சேர்த்துக்கணும். அதுக்காக இது ரெண்டுத்தையும் தனியாக எடுத்துக்கிறேன். இந்த உப்பை நம்ம அதே பாத்திர தட்டிலேயே கொட்டிடலாம். இப்போ இதே கடாயிலேயே நம்ம எடுத்து வச்சுருக்கிற தனியாவை சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். தனியாவோட அளவு நான் 3/4 கிலோ எடுத்திருக்கேன். அரை கிலோ மிளகாக்கு. நீங்கள் அரை கிலோ மிளகாக்கு 1 கிலோ தனியாக எடுத்து செஞ்சாலும் இந்த சாம்பார் பொடி ரொம்பவும் இன்னும் வந்து சுவையாக இருக்கும். இப்போ இந்த குறைச்ச தீயிலேயே வச்சுட்டு இந்த தனியாவையும் நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், தனியாவும் நல்லா வறுப்பட்டுருச்சு. அதை நம்ம வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ இந்த கடாயில் நம்ம மிளகா வறுக்க போகிறோம். ஏற்கனவே இந்த மிளகாவையும் தனியாவையும் நான் வெயிலில் காய வச்சுருக்கேன். இருந்தாலும் வந்து நம்ம இப்போ அடுப்புலேயும் வந்து நம்ம சேர்த்துட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். மிளகா வந்து நம்ம வறுக்கும்போது அப்படியே போட்டு வறுத்தோன்னா அதோட நெடி ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுக்காக கொஞ்சமாக விளக்கெண்ணெயோ இல்லை நல்லெண்ணெயோ சேர்த்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மிளகாயை வறுக்கிறதுக்கு முன்னாடி இந்த எண்ணெயில் நான் எடுத்து வச்சுருக்கிற இந்த கட்டி பெருங்காயத்தை போட்டு நல்லா வந்து பொரித்து எடுத்துக்க போகிறேன். இப்போ இதை நல்லா பொரிஞ்சிட்டும்.
இந்த பெருங்காயத்தை எப்போவும் நம்ம வந்து பொரித்து தான் வந்து நம்ம சேர்க்கணும், அப்படியே சேர்க்கக்கூடாது. நம்ம சாம்பார் செய்யும் போதும் நம்ம வந்து பெருங்காயம் சேர்ப்போம். ஆனால் இப்போ சாம்பார் பொடிக்கும் நம்ம நல்லா சேர்த்து அரைச்சி வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், நம்மளோட பெருங்காயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம இந்த பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ இதுலேயே வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகாயை சேர்த்து வறுத்துக்கலாம். மிளகாயை சேர்க்கும்போது நம்ம மொத்தமாக சேர்த்துறாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் எல்லா இடத்துலையும் வந்து நம்மளுடைய அந்த சூடு வந்து பரவும், மிளகாய் நல்லா வந்து வறுப்படும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். மிளகாயை வறுக்கும்போது அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுருங்க, இல்லை அது ரொம்பவும் கரைஞ்சி போயிடும், அதோட நெடியும் அதிகமாக இருக்கும், இருமல் வர ஆரம்பிச்சிடும். இப்போ மிளகாயும் நம்ம நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இதெல்லாமும் நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். மிளகாயை மொத்தமாக போட்டுறாதீங்க, முதல்லயே சொன்ன மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. இல்லை நல்ல வெயில் காயும் அப்படின்னா நீங்கள் நல்ல வெயிலில் மொட மொடன்னு மிளகாய் வந்து உடையணும், அந்த மாதிரி அதை வந்து நம்ம வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், மிளகாய் நல்லா சூடாயிருச்சு. இதை நம்ம மாற்றிடலாம். இப்போ கடைசியாக நம்ம இதுலேயே எடுத்து வச்சுருக்க அந்த கருவேப்பிலையை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த சூட்லேயே வந்து நம்மளோட கருவேப்பிலை நல்லா வந்து வறுபட்டுரும். இது ஏற்கனவே கொஞ்சம் காஞ்ச மாதிரி தான் இருக்குது இந்த கருவேப்பிலை, அதனால் சீக்கிரமே வந்து இது நல்லா வறுபட்டுரும். இப்போ இந்த கருவேப்பிலையும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலா பொருட்கள் எல்லாம் வந்து நல்லாவே வந்து ஆறட்டும். இப்போ நம்ம தனியாக எடுத்து வச்சோம் இல்லைங்களா அந்த சுக்கும் மஞ்சளும், இப்போ நம்ம வந்து இதை ஒரு கவரில் சேர்த்துட்டு நல்லா தட்டி எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட இடி உரல் இருந்துச்சுன்னா அதில் சேர்த்து நீங்கள் இடித்து எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி ஒரு சின்ன கவரில் சேர்த்துட்டு நல்லா இடித்து எடுத்துக்கிறேன். இது வந்து தனியாக அப்படியே இடித்தா வெளியில் எகிரி போயிடும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இப்படி கவரில் சேர்த்து ஒன்றும் பாதியமாக இடிச்சிருக்கேன். இப்போ இதையும் நம்ம அந்த மசாலாவோட சேர்த்துடலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க எல்லா பொருளும் நல்லா ஆறி இருக்குது. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம எந்த பாத்திரத்தில் நம்ம சாம்பார் பொடி அரைக்க போகிறோமோ அந்த பாத்திரத்தில் இப்போ நம்ம சேர்த்துடலாம்.
இந்த பொருளெல்லாம் வறுத்த உடனே சூட்டோடையே வந்து தூக்கில் போட்டு மூடிடாதீங்க, நல்லா ஆற வச்சுட்டு மூடுங்க. இல்லாட்டி வந்து நம்ம அப்படியே மூடினோம் அப்படின்னா அந்த சூட்டுக்கு இதெல்லாம் வந்து வேர்த்துரும். வேர்த்துட்டு அந்த தண்ணி வந்து அதில் பட்டுடும். அதனால் வந்து நல்லா ஆற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நான் சேர்த்துட்டேன். இதை நான் வந்து மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் வந்து இதை மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம மிஷின்லேயே வந்து நம்ம மிளகாத்தூள் அரைச்சதும் நமக்கு ஆற போட்டு கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்ததும் அதை வந்து நம்ம அப்படியே மூடி வச்சிடாமல் கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எந்த கண்டெய்னரில் சேர்க்குறோமோ சேர்த்து நம்ம வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுடைய சாம்பார் பொடி மணக்க மணக்க ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி இதே அளவுகளை நீங்களும் உங்கள் வீட்டில் அரைச்சி பாருங்கள். அரைச்சிட்டு சாம்பார் வச்சு பாருங்கள், எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஆல்ங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thanks for வாட்சிங்.